வாழைப்பூ பூ நம்ம கட் பண்ணிட்டோம்பா. இதை வந்து சீக்கிரமா ஒரே இதுல குப்புன்னு கலக்கி விடுறோம் மக்களே, கலக்கி விடுறோம். இல்லாட்டி பாருங்க என் கையை பாருங்களேன். இந்தா இதெல்லாம் அப்படியே போகும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேந்திரங்காய் இருக்கு பார்த்தீங்களா? இங்கே மலையாளத்தில் வந்து ஏத்தப்பழம்னு சொல்லுவாங்க. ஏத்தப்பழம் தான் நம்ம வந்துட்டு அவிச்சு சாப்பிட போகிறோம். கூடவேவும் முட்டை இந்த மாதிரி பால் இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு சப்பாத்தி, முட்டை குழம்பு, அப்புறம் வந்துட்டு நேந்திரங்காய் அவிச்சது பழம் அவிச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதனால இன்னைக்கு வந்துட்டு காலையில் என்னன்னா நேற்று தான் நம்ம பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம், ஹெவியாக இருந்துச்சு. இன்னைக்கு லைட்டாக சாப்பிட்டாலும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நேந்திரக்காய் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து இட்லி தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டுறக்கூடாது, தட்டில் வச்சு தான் அவிச்சு எடுக்கணும். இருங்க, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இதை வந்து கட் இதை வந்து இப்படி கட் பண்ணிட்டு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, வைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான். அவ்வளோதான். இதை இதை வந்து கொஞ்சம் அவிச்சு எடுத்துக்கலாம், வேகட்டும். மூடி போட்டு மூடிக்கலாமா? முட்டை குழம்புக்கு முட்டை வந்து வேகப்பட்டுக்கலாமா? கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டால் தான் அந்த குழம்புக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால நான் இதை சேர்க்குறேன், சரிங்களா? இதை வந்து கட் பண்ணிக்கலாமா? தக்காளி, முட்டை குழம்புக்கு தேவையான ஒரு ரெண்டு தக்காளி வச்சுக்கோங்களேன். குட்டி தக்காளியாக இருக்குங்க, அதனால தான் ஒரு ரெண்டு தக்காளி. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியே போதுமானதாக இருக்கும். நம்மளுடைய நேந்திர காய் வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. இந்தா காமிங்க, நல்லா வெந்திருக்குல்ல. ஒரு பக்கம் முட்டை குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் சப்பாத்தி வந்து எடுத்துக்கலாம், சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ரெடிமேட் சப்பாத்தி தாங்க வாங்கினோம். அதனால சரி போட்டு எடுத்துக்கலாம், வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. அதனால கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சப்பாத்தி நல்லா இருக்கு. சப்பாத்தி சாப்பிட்டா நம்ம தோட்டத்துக்கு வேற போகணுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தோட்டத்துல போய் கொஞ்சம் இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க பிளான் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் என்ன மச்சான் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இருக்கோம். போய் பார்ப்போம். வாழைப்பூ இருந்தால் பறிச்சுட்டு வந்து பொரியல் பண்ணிடுவோம் இன்னைக்கு மதியத்துக்கு.
பசங்க ரெண்டு பேருமே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நேந்திரங்காய் பழம், முட்டை, அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான். சப்பாத்தி வேண்டாம் எங்களுக்கு, முட்டை குழம்புமே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இந்த பழம் அவிச்சு அது கூட வந்து சா முட்டையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப நல்லாவும் இருக்கும். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? டேய் உனக்கு பிடிச்சிருக்காடா? நேற்று பிரியாணி வீடியோவில் உன்னை காமிக்க முடியல, நீ தான் கடையில் இருந்த வரல, அதனால தான். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுடா. நம்மளுடைய முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? நீ சாப்பிட போகலாம் வாங்க.
சூப்பரா இருக்குல்ல? இது வந்துட்டு சேம்புலயே வேறொரு வகையான சேம்புங்க. இது வந்து சமைக்க முடியாது. ஆனா இது மருத்துவம். இந்த என்ன சொல்றது, வட்ட வட்டமா வந்துட்டு ஒரு புண்ணு மாதிரி ஏற்படும் அப்படிம்பாங்க, ஒரு பத்து மாதிரி. அதுக்கு வந்துட்டு இதை கட் பண்ணி அதை வந்து அந்த கரையை தேய்ச்சி விட்டா அது பத்து போயிரும். ஒரு கிருமி நாசினி மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு செடி இந்த பக்கத்து வீட்டுக்கார அக்கா கொடுத்தாங்க. இது பெருசா வளருங்க, ஒரு பெரிய வீடு மாதிரி வந்துரும் இந்த செடி. அதான் நான் வந்துட்டு ஒரு அலங்கா செடி இன்டோர் பிளான்டா எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. அவுட்டோர் பிளான்டா இன்டோர் பிளான்டா எல்லாம் நிறைய வீடியோஸ்ல நான் பாக்குறேன். இது வந்து இது மருத்துவ குணம்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்களா இல்ல அலங்காரத்துக்கு வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனா இது மருத்துவ குணமுள்ள ஒரு செடிங்க, சரிங்களா? சேம்புலியவும் இது வந்து வேறொரு வகை. என்னன்னு கேட்பீங்க. தமிழ்ல வந்துட்டு எனக்கு இது பேர் தெரியல. இங்க பக்கத்துல அந்த அக்கா கொடுத்தப்ப இதுக்கு பேர் வந்து மாறா சேம்பு அப்படின்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. மாறா சேம்பு இது பேரு. அஹ் சரி, இது வந்து நான் எனக்கு நட்டு வச்சிருக்கேன். இதையுமே இன்னைக்கு கொஞ்சம் குட்டியான தொட்டி இல்லாட்டி கொஞ்சம் பெரிய தொட்டியா கூட பார்த்து நட்டு வைப்போம். இது வந்து பெருசா வளரும் வேற சொல்லியிருக்காங்களா? மண்ணுல வைப்போமா இல்ல தொட்டியில வைப்போமான்னு ஒரு யோசனையா இருக்கு. அஹ் வச்சுட்டு காமிக்கிறேன். என்னுடைய தக்காளி எல்லாமே பூத்திருக்கு, காயுமே பிடிச்சிருக்குங்க. கத்திரிக்காய் வந்துட்டு ஒன்று ரெண்டு பட்டு போச்சு, மற்றது எல்லாமே வருது. உங்களுக்கு வந்து சாணி கரைச்சி ஊற்றி விடணுங்க, அது ஒரு வேலை இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிறதுனால என்னவோ தெரியல, வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது. செடிக்கு இந்த களையெல்லாம் புகு புகு புகுன்னு வள வளர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். இப்பதான் களை எடுத்து விட்டோம், மறுபடியும் வந்துடுச்சு. நாளைக்கு வந்து இது களை எடுக்கணுங்க.
தக்காளி எல்லாமே பூத்துருச்சு. இந்த சின்ன சின்ன காயாக வந்துட்டு குட்டி குட்டி காயாக வந்திருக்கு.
என்னுடைய என்ன சொல்றது, வாழைப்பூ எடுக்கலாம்னு வந்தேன் இல்லையா, இந்த இங்க ஒண்ணு இருக்கு, இந்த அங்கெல்லாம் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் எட்ராப்புல இருக்கா, அதனால இதை ஒடிச்சுக்குவோமா. அப்படியே இந்த இலைய பிடிச்சி இந்த வாழை அப்படியே கீழே எடுத்து பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம். எடுத்துக்கலாமா, வெட்டிக்கலாமா?
ஆ வெட்டிக்கலாமே.
ஒடிக்கட்டா?
ஆ ஒடிச்சிக்கு
அப்பா, நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ. தேன் குடிக்க நேரம் வந்து அந்த கரை அப்படியே ஒழுகுது. இங்க பாருங்க, இதை எடுத்தாச்சு. ஆனா இது குட்டி பூவா இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கு பத்துமா? ஆஹ் ஒரு இன்னொரு பூ ஒடிச்சுக்கலாமா?
ஒடிச்சிக்கலாமே.
சரி, இது வந்து குட்டியா இருக்கு கரைங்க. அந்த ஷால் போட்டிருந்தேன்ல, அது வந்து நெட்டு ஷாலுங்க, அப்படியே நல்லா பொம்மை குட்டி மாதிரி இருந்துச்சு. அதான் இந்த ஷால் மாத்திட்டேன். அப்படியே உங்களை வாழைக்கரை அப்படியே ஒழுகிட்டே இருக்கு. இங்க பாருங்க, நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம்ப்பா, பக்கத்திலேயே அப்படியே பிடிச்சி பிடிங்க அப்படின்ட்டு ஒரு வாழை அப்படி சாஞ்சி அப்படி நிக்குதுன்னு பாருங்க, கைக்கு எட்டுற தூரத்துல. இதுலயே நிறைய தேன் இருக்குன்னு நினைக்கிறேன். மழை பெய்யறதுனால கம்மியாதான் இருக்கு. சின்ன பிள்ளையெல்லாம் தேடி தேடி போய் பிடிப்போம். இப்பெல்லாம் இது யாருங்க ரசிக்கிறாங்க? இதை வந்து நம்ம ஒடிச்சுக்கலாமா? ரெண்டு பூ கிடைச்சிருக்கு. இது ரெண்டும் தாராளம். ஆஹ் இது ரெண்டும் போதும். இது ரெண்டுமே இன்னைக்கு பொரியல் பண்ணிடுவோம். கொஞ்சம் போல எண்ணெய் தடவிக்கலாம் கையில, இல்லாட்டி அந்த கரை பிடிக்கும் இல்லையா, அதனால. சூப்பரா இருக்கா? நிறைய பேர் கேக்குறீங்க, நீங்க உங்க வீட்டு மேல மாடியில வச்சு சமையல் பண்ணுங்க அப்படின்னு. வெயில் அடிச்சா அப்படியே பயங்கரமா வெயில் அடிக்கும். என்னன்னா மேல ரூஃபிங் எதுவும் நம்ம பண்ணலையா, அதனால அதனாலதான் கொஞ்சம் இதா இருக்கு. நம்ம வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றங்கள் கொண்டு வரலாம். ஆஹ் அப்புறம் வந்துட்டு நம்ம மாடியில சமைக்கலாம், சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் சொல்றீங்க தோட்டத்துல போய் சமைங்க அப்படின்னு. தோட்டத்துல எல்லாம் போய் சமைக்கணும்னா எல்லாமே எடுத்துட்டு அவ்வளவு தூரம் போகணும்ல. இடையில டைம் கிடைக்கிறப்ப நம்ம வந்து கண்டிப்பா தோட்டத்துலயுமே ஒரு சமையல் பண்ணலாம். ரொம்ப துளி உரிச்சிடாதீங்க. நான் தான் மேலாக இருந்த அந்த ரெண்டு மூணு துளியை மட்டும்தான் உரிச்சிருக்கேன். மற்றபடி இந்த பூ அப்படியே நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? கீழே வர வர இதை வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா பொடி பொடியா பொடி பொடியா நறுக்கிக்கலாம். இந்த இந்த மாதிரி எடுத்துட்டு இனி வந்து குட்டி அப்படியே கட் பண்ணா அழகா வந்துருங்க.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அப்படியே விளையாட போவோமா, விளையாட போகிறப்ப இந்த மாதிரி வாழைப்பூ கிடைச்சா தேன் எடுத்து குடிச்சிட்டு இந்த இந்த நடுவில் இருக்கும் பாருங்க, இந்த இது இதை வந்து சாப்பிட்றதுக்கு இதை ஃபுல்லாக உட்காந்து உரிச்சு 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 கடைசியில் சாப்பிடுவோம் பார்த்துக்கோங்க. என்ன ஒரு இதுன்னு தெரியுமா? ஆனாலும் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு அது ஒரு கஷ்டமாகவே தெரியாதுங்க. இந்த நடுவில் எனக்கு இப்பயும் பிடிக்கும் சாப்பிடல. சாப்பிட்டுக்கலாமா?
ஆ.
அந்த வாழைப்பூக்குள்ளே இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கும். வாழைப்பூவை வந்து ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு பூ நம்ம கட் பண்ணிட்டு வந்தா இதை வந்துட்டு இனி இந்த பூவை வந்து இப்படி எடுத்து உள்ள இருக்கிற அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணுந்தா கட் பண்ணி போட்டுக்கலாம் தான் இருக்கு பாருங்க. பார்ப்போம் நம்ம. இது வந்து பத்தலை அப்படின்னா இதை இப்படி வந்து கட் பண்ணி இந்த பூவையுமே சேர்த்துக்குவோம். இல்லை இது போதும் அப்படின்னு கட் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அளவு எப்படி இருக்குன்னு. அடுத்ததை கட் பண்ணிக்கலாமா? வெயில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவ்வளோ நேரம் பனியா அப்படி குளிரா அப்படி லேசாக சாரல் மழையோட இருந்துச்சு. இப்போ வந்து வெயில் வந்துட்டாங்க. வெயிலன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க. நம்மளுக்கு இது சரியா போச்சுங்க, போதும் அப்படிங்கிற ஒரு இதுல. அப்புறம் வந்துட்டு சரி ரெண்டு எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில எடுத்துட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாமா? நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. வாழைப்பூ நம்ம உப்பு தண்ணியில தான் கட் பண்ணி போட்டோம். அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, அந்த கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. இங்க பாருங்களேன். கருவேப்பிலை போட்டாச்சு. இந்த பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே சேர்த்துக்கலாமா? இது வந்து வதங்கிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பூ, துருவி வச்சிருக்கிற தேங்காய், இது ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. இப்படி நல்லா அப்படி அமுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமா ஒரே இதுல குப்புன்னு வெந்துருங்க. மூடி வச்சுக்கலாமா? நம்மளுடைய பொரியல் அப்படியே சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஹா, அந்த வாசமே நல்லா இருக்குங்க. நம்ம ரத்த பொரியல் பண்ணி சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. டேஸ்டா இருக்கும். சூப்பரா இருக்கா? நல்லா இருக்குங்க. உப்பு பார்த்துக்கலாமா? சூப்பரா இருக்குங்க. இது வந்துட்டு காலையில வச்ச அந்த முட்டை கிரேவி கொஞ்சம் பாக்கி இருக்கு. அப்புறம் வந்துட்டு மோர் இருக்குங்க. அதை வச்சு இந்த பொரியல் வச்சு இன்னைக்கு மதிய சாப்பாடை நாங்க சிம்பிளா முடிச்சுக்கிறோம். அது அந்த பூ அப்படின்னா சிட்டி பூ அப்படின்னா இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இட்லி பூ தான். ரெட் கலரு, லைட்டு பிங்கு, அப்புறம் ஒயிட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி விதவிதமா இருக்குங்க. அதான் நேற்று நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க இருக்குப்பா, ஆனா கலெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, இருந்தாலும் வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அங்க போய் கொஞ்சம் செடி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவ வந்துட்டு கீழே விழுந்து காலில் அடிபட்டிருக்கு. அவங்கள இப்படி பார்த்துட்டு அப்படி வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாம் முன்னாடி என்னன்னு தெரியுமா, மதிய சாப்பாடை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போறோங்க. தோட்டத்துல வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்ம நேத்தெல்லாம் கரைச்சி ஊத்திட்டே இருந்தோம், சுண்ணாம்பு தான். அப்ப வந்து இப்ப கொஞ்சம் மழை பெய்யுதா, அதனால இப்ப கொஞ்சம் கரைச்சி ஊத்துனா செடி வந்து சீக்கிரமா எடுத்துக்கிறோம். அதனால சரி அதையும் முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு தான் இருக்கும். ஈவினிங் என்ன பிளான் அப்படிங்கிறது தெரியலைங்க, என்னன்னு பாத்துக்கலாங்க. சரிங்க, இதெல்லாம் இங்க இருக்கட்டும், நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டு தோட்டத்து பக்கம் போகலாம்.
இன்னைக்கு தோட்டத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆனவங்க. கடைசியில பார்த்தா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, நல்ல மழை தெரியுதா உங்களுக்கு? அதனால பசங்களும் சொல்றாங்க, போகாதீங்க, எங்க கூட இருங்க, எங்க கூட வாங்க, வந்து என் பக்கத்துல உட்காரு. ஏன் அப்படியா? ஏன் தங்கங்களா ரெண்டு பேருமே போ இன்னைக்கு ஸ்டார் போடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸ்டார் போடுவோமா? இன்னைக்கு வந்துட்டு டிசம்பர் ஒன்னாம் தேதி, அதனால இன்னைக்கு ஸ்டார் போடுங்க அப்படின்ட்டு இங்க எல்லாம் பல்பெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தூக்கி போட்டு விடுவோம் அப்படின்ட்டு என் பையன் ரெடியா இருக்கான். என்னடா ரெடி?
மதிய சாப்பாடுங்க, சாதம், நம்ம பொரியல், காலையில் வச்ச முட்டை கிரேவி, நேற்று வறுத்த சிக்கனோட கொஞ்சம் மூளை பொடி இருந்துச்சு. சரி அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும், சாப்பிட்ருவோம் அப்படின்னு அதை எடுத்திருக்கேங்க.
சாப்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் வந்துட்டோங்க. ஓஸ் வந்து நம்ம மேலே கலக்கி ஊற்ற போகிறோம் இல்லையா, அங்கே கனெக்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுவோம். போயிட்டு அங்கே சத்தம் போட்டால் பாப்பா வந்து மோட்டரை அடிச்சு விட்ருவா, அப்போ தண்ணி வந்துடும், கரைச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க. மழை பெய்
கிங்குன்னு இருட்டா இருக்குங்க. ஒரு ஒன்றரை மணி ஆகும், அவ்வளவுதான் ஆகுது. ஃபுல்லா அப்படியே இருட்டு, கும்முன்னு இருட்டு கட்டிட்டு வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து அளந்து போட்டுட்ருக்காரு. இது வந்து பக்கெட்டில் போடுறாங்க. மக்னீசியம் செடிகளுக்கு ஊட்டச்சத்து எல்லாம் தேவைதானுங்க. அதனால தான் இது எல்லாமே போடுறோம். இதை வந்து கலக்கி நம்ம ட்ரம்மில் போய் இப்போ மேலே போய் காமிச்சு தர்றேங்க உங்களை.
பாரில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கா மஞ்சுமா?
ஆமா ஆமா, தண்ணி இதை வந்து இதுல கலந்துக்கலாமா? இந்த தண்ணி வெறும் தண்ணி தான். இதை வந்து நம்ம இதை கலக்க போறோங்க. ஓஸ்ல தண்ணி இதுல விட்டுக்குவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்குருவோமா? கலக்கி விடுறோம் மக்களை, கலக்கி விடுறோம். இல்லாட்டி கையெல்லாம் வெந்துருதுங்க. அன்னைக்கு அதே மாதிரி தானே வெந்துருந்துச்சு போன வாரம். கை கால் எல்லாமே அப்படியே பொத்து போச்சு. அதனாலதான் இன்னைக்கு மம்முட்டி வச்சு அப்படியே கிண்டி விடுவோம் அப்படின்ட்டு. நல்லா கரையணுங்களா?
காய் பறிச்சிட்டுச்சா? பழமா இருக்கா?
ம்.
பேரை மேலே ஏறி பேரைக்காயை பிடுங்கி அப்படியே சாப்பிடுது மஞ்சு பாரு.
பேர மரம் அப்படின்னா கொய்யா மரம். கொய்யா மரத்துல ஏறி கொய்யாக்காய் ப- பறிச்சு மஞ்சு சாப்பிடுது அப்படின்னு சொல்றாரு. இங்க வரையும் நிறைய பழுத்து இருக்குங்க. இதை பறிச்சிருவோம்.
சரி,
பறிச்சுட்டு வேலைக்கு செய்வோம்.
செடிக்கு ஊற்றுறதுக்கு கும்மாயம் கொண்டு வந்து தண்ணியாக மிக்ஸ் பண்ணி இந்த பக்கெட்டில் கொண்டு வந்து ஏலத்துக்கு சோட்டில் வச்சுருக்கேன். இந்த பார் இருக்குது. அதுக்கு பிறகு அந்த அந்த கொய்யா மரத்தில் ஏறி பேரக்காயை சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே இருக்குது. அப்போ ஆறு தண்ணி ஊற்றுறதுக்கு ஏலத்துக்கு.
நான்
சரி சரி, பேரக்காய் சாப்பிட்ட பிறகா? சரி சரி. கொய்யா மரத்துக்கு மேலே ஏறி போயிருச்சா?
இந்தா.
பாருங்க பாருங்களா, அங்கே மேலே பாருங்க. உழக்கூடாது.
விழக்கூடாது.
மரம் ஆடுதுந்தாங்க. பெரிய கொய்யாக்கா
சரிம்மா, வாங்கலாமே நமக்கு. ஆ சரி சரி, பழத்துருச்சா?
பழுத்துருச்சுனாங்க. பிள்ளைகளுக்கு கொண்டு போகலாம்ல.
ஆ சரிம்மா,
ஆ சுண்ணாம்பு தண்ணி செடியை சுத்தி செடியை சுத்தி ஊற்றி விடுறாங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊத்திக்கலாமா?
ஊற்றிக்கலாமே. நானும் வரணுமா?
ஆ வாங்க.
சரி சரி. கொஞ்சமாக நல்லா மழை வருது. கொஞ்சமா
ஆமா தீர்ந்துருச்சா?
தீந்துருச்சு. இந்த இந்த பக்கம் எல்லாம் தீந்துருச்சு.
அப்படியே நம்ம ஒரு ஒரு மணி நேரம் இருக்குமா மச்சான்?
ஆ ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஒரு மணி நேரம் வேலைங்க. மழை வேற வருது. இந்த இங்க உட்காருப்பா நான் வாங்க.
கொஞ்சமாக நல்லா மழை வருது. கொஞ்சமா
மழை வருது, டயர்ட் ஆயிட்டோம். ஒரு மணி நேரத்துக்கு வேலைனாலும் நல்ல வேலை. என்னன்னா இந்த ட்ரம்ல கலக்கி அதை மோந்துட்டு போய் அங்க கொண்டு போய் ஊத்துறோம் இல்லையா, கொஞ்சம் இதெல்லாம் கையெல்லாம் பாருங்க, அப்படியே தண்ணியில ஊற வச்ச மாதிரி ஆயிடுச்சு கையெல்லாம். இந்த
பக்கெட்டு கையில் பிடிச்சிட்டு போகணும் இல்லையா, அதனால தான்.
பக்கெட் இப்படி தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் ஊத்துறோமா. மழை வேறங்க, ஃபுல்லா தொப்பு தொப்பா நனைஞ்சாச்சு. இந்தா நல்லா மழை வருது.
பாருங்க பாருங்க, நல்லா மழை அடிக்குது. இன்னொரு ஒரு மணி நேரம் கூட இருந்துருச்சுன்னா நமக்கு அங்கே அந்த சைடு அந்த பக்கம் தீந்துடும்.
ஆமா
பரவாயில்லப்பா, நாளைக்கு அடிச்சிடும்.
சரி சரிங்க. கைய காலெல்லாம் வலிக்குதுங்க அந்த ஓடி ஓடி ஊத்துறது. சரி பரவாயில்ல, ஆஹ் இதெல்லாம் ஒரு இது இல்லை.
அதே அதே
மழை நல்லா வருது, வீட்டுக்கு கிளம்பிடுவோமா?
கிளம்பிடலாம். இங்கேயே நல்லா மழை அடிக்குது. அப்போ ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கும்?
ஆஹ் அதுதான் அதுதான். நம்மளுக்கு கூட மழை வந்தா பரவாயில்ல மச்சான். நம்ம வந்துட்டு மழை ஆறு மாசம் வெயில் ஆறு மாசம் பழகி போச்சு. ஆனா ஊர்ல உள்ள மக்கள் வந்துட்டு அவ்வளவா மழைக்கு இப்படி புயல் மழையெல்லாம் வரும்போது அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க.
ஆ வார்த்தையில எல்லாம் சொல்லுது, அந்த சென்னை அங்கே எல்லாம் பயங்கரமாக மழை அடிக்குது, காற்றடிக்குது, என்ன எல்லாம் சொல்லுது.
அதான் கஷ்டம். ஆமா ஆமா ஆமா, அதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. எல்லாரும் பார்த்து சூதானமா இருங்க, சரிங்களா? சரி, இனி வீட்டுக்கு கிளம்புவோமா?
போவாம்மா, மழை பெய்யுது, பயங்கரமாக மழை வருது.
பயங்கரமா மழை வருது. பாருங்க என் கையை பாருங்களேன், இந்தா அப்படி இருக்குன்னு பாருங்க கையை. இந்த கை காமிக்கட்டா? இந்தா இதெல்லாம் அப்படியே ஊறிடுச்சு கையை, அப்படியே குது குதுன்னு இருக்குங்க.
மேலே இல்லை இல்லை எடுத்துகிட்டு வந்துட்டேன் எல்லாம். ட்ரம்மெல்லாம் எடுத்து கமத்தி வச்சுட்டு போனோம், இல்லாட்டி மழை தண்ணி உள்ளே விழுந்துரும்ல, அதனால தாங்க இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மழை வர்றதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போய் சேருவோம்.
நல்லா மழை அடிக்குதுமா,
மழை மழை
பூராமே நனைஞ்சிருச்சு.
பூரா நனைஞ்சிருச்சு பாருங்களேன். ஃபுல்லா மிஸ்ட்டுங்க, பனிமூட்டமா இருக்கா. அதுக்கும் நல்லா இருக்கு மழையில நனைய. குளிர் தான் தாங்க முடியல, அப்படியே குடு குடு குடுன்னு நடுங்குதுங்க. போய் குளிச்சுட்டு ஒரு கிளாஸ் கடுங்காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிளம்பணும். ஆ சரியா மச்சான்?
சரிம்மா, போவோம் பார்ப்போம்.
போறோம்ல அவங்க வீட்டுக்கு. செடி வாங்க இன்னைக்கு முடியுமான்னு தெரியல, செடி வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இப்படி மழை அடிச்சா அங்க போக முடியாது. ஆனா அவளை போய் பார்த்துட்டு வந்துருவான்.
சரிம்மா சரிம்மா.
சரி வாங்க போலாம். அப்புறம் பனிமூட்டம் ஒரு சாயங்காலம் ஆறு மணி ஆன ஒரு ஃபீல் இருக்கு. ஆனா இப்ப வந்துட்டு மணி ரெண்டரை தான் ஆகுதுங்க.
பாருங்களே என்ன பெய்யுது.
ஆமா ஆமா, நல்லா மழை பெய்யுதுங்க, விடவே இல்லை. என்ன பண்றது, ஒரே பனிமூட்டம் மழை அதான் தான் இருக்கு. டீ சூடா ஒரு டீ குடிக்கணும்னா இப்ப கொஞ்சம் தெம்பு வந்திருக்கு.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம், அதுவும் நடக்கலை. இல்லைப்பா செடி வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு பார்த்தோம், அதுவும் நடக்கலை. எங்கே நீங்கள் வெளியில் போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி நல்லா குளிர் வேறு அடிக்குதா, சரி எங்கேயும் போக வேண்டாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். தோட்டத்துக்கு போய் வேலை செஞ்சதுக்கு அதுக்கும் கொஞ்சம் டயர்டாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உக்காந்துருந்தா என் மகன் சொல்கிறான், வெளியில் என்னமோ நடக்குது போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. போய் பார்த்தா என் பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நேந்திரக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் போல் சர்க்கரை நெய் எல்லாம் போட்டுட்டு அவள் பாட்டுக்கு என்னமோ பண்ணிகிட்டு இருந்தா. உடனே இவன் நானும் பண்ணுவேனே அப்படின்ட்டு இவனும் ஆரம்பிச்சிட்டான். சரி எப்படியோ என்னவோ பண்ணுங்கப்பா, என்னால் முடியல அப்படின்ட்டுங்க. பார்த்தா துணி காய போட இடம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நம்ம அந்த சமைக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஒர்க்கிங் ஸ்பேஸு, அங்கே தான் வந்துட்டு கொடி கட்டி துணியெல்லாம் காய போட்டிருக்கேன். என்னென்னா பசங்க யூனிஃபார்ம் காயணும் இல்லையா, அதை போட்டாச்சுங்க. இனி நைட் எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டு ஃபேன் போட்டு விட்டோம்னா காலையில் காஞ்சிரும், அயன் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றலாம். என் பாப்பாவும் பையனும் அவங்க இஷ் பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சரி எங்கேயாச்சும் போய் கம்பளியை போத்தி படுத்து தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.